ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி தான். அந்த மாதிரி கத்திரிக்காயை வச்சு நல்ல ஒரு டேஸ்ட்டான நல்ல காரசாரமான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சட்னின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. தக்காளி சட்னி இல்லாட்டினா நிலக்கடலை சட்னி அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். இதை வந்து நீங்கள் துவையல் மாதிரியும் செய்யலாம். துவையல் மாதிரி செஞ்சீங்கன்னா சாப்பாடுக்கு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வரமிளகா சேர்த்து போட்டிங்கன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், தக்காளி சாதம், பருப்பு சாதம், இந்த மாதிரி எல்லா வித சாதத்துக்கும் இதை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மொதல் அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து நான் கடலை பருப்பு, நிலக்கடலை இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, ஒரு 6 வரமிளகா காரத்துக்கு சேர்த்து இந்த எண்ணெயிலே லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி விடுங்க. லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ட்ரை நிலக்கடலை தான் போட்டுருக்கிறேன். ஸோ வந்து ஃபுல்லாக வறுகணும்னு அவசியம் இல்லை. இந்த வரமிளகா வதங்குற அளவுக்கு இதானா போதும், சூடான போதும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வதங்கி விடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பாடுக்கு முதல் கொண்டு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அப்படியே துவையல் மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிங்கன்னு வைங்க, சூடான சாப்பாட்டில் போட்டு அப்படியே லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி வேணாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வரமிளகாவெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காய் எடுத்து சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் கத்திரிக்காய், ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வந்து நல்லா நல்லா வதங்கணும். லைட்டாக போய் இந்த ஆயிலை பரட்டி விட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காயோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வேகும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. அப்போ தான் சீக்கிரம் கத்திரிக்காய் வேகும். இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சிருக்கிற ஒரு தக்காளி, அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் உள்ள பழுத்த தக்காளி எடுத்து நான் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய், அதாவது இளநீயில் இருக்கிற வழுக்கு தேங்காய் நான் சேர்த்துருக்கிறேன். இது கடைசி, இது ஆப்ஷன் தான், தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். அது உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். சேர்த்து இது சும்மா லைட்டாக அப்படி பிரட்டி விட்டிங்கன்னா போதும். அந்த தேங்காவோட இது வந்து லைட்டாக வதங்கினா போதும், ஃபுல்லாக ட்ரை ஆகணும்னு கிடையாது. பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் நல்லா சதை வந்து நல்லா இதாக வந்துருச்சு, அமுங்கி பிரிஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காவும் வதங்கியாச்சு. சும்மா அந்த தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. பரட்டி பரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிருங்க. சட்னி எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி நீங்கள் தோசை இட்லிக்கு வந்து சட்னி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கும் சப்பாத்திக்கும் துவையல் மாதிரி அப்படியே கட்டியாக வச்சு லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்து பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாடுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், என்னோடய சஜஷன்ஸ். அப்புறம் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும். subscribe பண்ண நண்பர்களுக்கு என்னோடய நன்றிகள், பண்ணாத நண்பர்களுக்கு ரெக்வெஸ்ட், கொஞ்சம் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுட்டு அதே பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரட்டும். லைட் அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சட்னி தாளித்தா கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கருவேப்பிலை 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து சும்மா அப்படி லைட்டாக பிரட்டி மட்டும் விடுங்க. பிரட்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியே சேர்த்துடலாம். அதில் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த இதில் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இந்த மிக்சி ஜாரை அலசி சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அப்படியே இந்த எண்ணெயிலேயே லைட்டாக அந்த சூடாக இருக்குல்ல, இது நல்லா அப்படி பரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயோட எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து சட்னி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரை நல்லா அலசி மிச்சம் மீதி இல்லாமல் வலிச்சு ஊற்றிடலாம்.